வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில செம்பிளி ஆட்டை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு வெள்ளாட்டை மட்டும் பத்தி பார்க்க போறோம். வெள்ளாடு வந்து தோட்டம் இருக்கிறீங்களும் வச்சிருப்பாங்க, இல்ல தோட்டம் இல்லாதவங்களுமே வெள்ளாடு வச்சிருப்பாங்கன்னு வைங்களேன். அங்கங்க கட்டி மேய்ச்சிக்கலாம்னு வைங்க. வேலியோரத்துல கூட, வெளியே ரோட்டோரத்துல கூட கட்டி மேய்ச்சிக்குவாங்க. இந்த வெள்ளாடு வந்து வேலி, அப்பவெல்லாம் வேலி தான் இருக்கு, கம்பி வேலி இருக்காது இல்லைங்க, சும்மா அந்த கிழுவு வேலி தான் இருக்கு. அந்த வேலியில் இருக்கிற பில்லி வேலிவேதே தொத்துக்கால் போட்டு தொத்துக்கால் போட்டு வேலியவே தின்னுவிடும்னு வைங்க. இந்த பச்சை தலை கண்டா வெள்ளாடு கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது ஓடி ஓடி மேயி. இந்த வெள்ளாட்டுக்கு கிட்டிக்கோல் பட்டை போட்டு விட்டுருவாங்க. இது முக்கியமா செம்பிளி ஆட்டை விட இது முட்டிக்கிட்டு போய் மேய்ஞ்சிருங்க. இந்த வெள்ளாட்டுல வந்து ரெண்டு பல்லுனா மொத ஈத்தும்பாங்க, நாலு பல்லுனா ரெண்டா நீத்து, அப்புறம் ஆறு பல்லுனா மூணா நீத்தும்பாங்க. இந்த வெள்ளாடு வந்து வருஷத்துல ரெண்டு தடவை குட்டி போடுங்க. ரெண்டு குட்டியும் போடு, நாலு குட்டியும் போடு. இந்த வெள்ளாட்டோட சிறப்பு என்னன்னா, செம்பிளி ஆட்டுக்கெல்லாம் குட்டியை மாத்தி ஊட்ட கொடுத்தா கூட ஊட்ட கொடுத்துருங்க. இந்த வெள்ளாடு மட்டும் அதும்போட குட்டிக்கு மட்டும்தான் அது ஊட்ட கொடுக்கு. அப்புறம் வந்து என்னன்னா, கொம்பு இருக்கிற வெள்ளாடும் இருக்குது, கொம்பு இல்லாத வெள்ளாடும் இருக்குது. அப்புறம் வெள்ளாட்டு காட்டுக்கு ஓட்டிட்டு போயிட்டாங்கன்னா, அந்த குட்டிகளை அடைக்கிறதுக்கு குட்டி கொடாப்புன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இப்ப வந்து குட்டி கொடாப்புனா என்னன்னே தெரியாது நம்மளுக்கு. அது வந்து பூலாங்கொடியில தான் பின்னுவாங்க. இப்போ ஒரு 50-60 வருஷத்துக்கு குட்டி கொடாப்பெல்லாம் அப்படியே இருக்குதுன்னு வைங்களேன். தருமபுரி ஏரியாவில இன்னும் குட்டி கொடாப்பு பின்றவங்க இருக்கிறாங்க அப்படின்னாங்க. நம்ம ஏரியா விட அங்கதான் அதிகமா குட்டி கொடாப்பு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுல ஆட்டையெல்லாம் காட்டுக்கு ஓட்டிட்டு போயிட்டுன்னா அந்த குட்டிகளுக்கெல்லாம் தலையை அப்படியே குட்டி கொடாப்புல கட்டி விட்டுருவாங்க. ஒரு பை மாதிரி வச்சிருப்பாங்க, அதுல தலையெல்லாம் நறுக்கி அதுல போட்டு வச்சுட்டு போயிருவாங்க வைங்களேன். தண்ணிக்கு ஒரு குண்டாவாட்டம் உள்ள வச்சிருப்பாங்க, சட்டியில தண்ணி குடிச்சுக்கு. இப்ப அந்த குட்டி கொடாப்பு வந்து நம்ம ஊர்ல எல்லாம் இப்ப கோழி அடைக்கிறதுக்கே யூஸ் ஆயிட்டு இருக்குன்னு வைங்களேன். அப்புறம் வெள்ளாட்டு குட்டி வந்து மூணு குட்டி ரெண்டு குட்டி போட்டுருச்சுன்னா ஒரு நாலு குட்டி கூட போடுங்களாமா. அதுல பால் இல்லைன்னா மாடு வச்சிருப்பாங்க பாருங்க, அந்த மாட்டு பால் எடுத்து பாட்டில்ல ஊத்தி கொடுத்து வளர்த்திருவாங்கன்னு வைங்களேன். இப்போ வெள்ளாட்டு கறியெல்லாம் செம்பிளி கறியை விட வெள்ளாட்டு கறி ஸ்பெஷலு. அப்புறம் வெள்ளாட்டு பாலுமே குழந்தைகளுக்கு கொடுக்குற அளவுக்கு அதுல மருத்துவ குணம் அதிகமா இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ செம்பிளி ஆட்டோட வெள்ளாடு வச்சிருக்கிறீங்க, பட்டி வச்சிருப்பாங்க. அந்த பட்டியில ஆட்டை அடைச்சிருவாங்க. அந்த புழக்க வந்து தோட்டத்துக்கு உரமா பயன்படுத்திக்கிறாங்க. சப்போஸ் தோட்டமெல்லாம் இல்லாதீங்க கட்டி வச்சிருந்தாங்கன்னா வெள்ளாட்டை அந்த புழக்கையெல்லாம் தோட்டத்துக்காரருக்கு வித்துருவாங்கன்னு வைங்களேன். அதையெல்லாம் தொலாய் தொலாய் வாங்கிக்குவாங்க. ஏன் ஒவ்வொரு வட்டிலையும் வெள்ளாடும் சேர்ந்து வச்சிருந்தாங்க அப்படின்னா, மொத்தமாவே ஆடு வந்து விவசாயிகளின் பிரச்சனை, பணப்பிரச்சனையை தீர்க்க வந்த தெய்வம்னு சொல்லுவாங்க. அது ஒரு விதத்துல ஓகே தானுங்க. அப்புறம் அதையும் மீறி ஏன் வச்சிருந்தாங்க அப்படின்னா, ஏதாச்சும் சாமிக்கு கும்பிடுவாங்க இல்லைங்க, குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சு கிடா வெட்டுவாங்க, அதுக்கு வெள்ளாட்டு குட்டித்தே வெட்டுவாங்க. அப்புறம் ஏதாச்சும் நம்ம சாமி கும்பிடுறதுக்கு வந்து எசவடம் கும்பிட்டாங்கன்னா, கிடா வெட்டி பொங்க வைக்கிறோம்னு கும்பிட்டாங்கன்னா வெள்ளாட்டு குட்டித்தையும் கொண்டி கிடாய் வெட்டி பொங்கலை வச்சுட்டு வருவாங்க நீங்களே. அப்பவெல்லாம் ஒரு கிடா குட்டி வெட்டுவாங்க, ரெண்டு ரெட்டை கிடா வெட்டுறோம்னு சொல்லி ரெட்டை கிடா ரெட்டை பொங்கல்னு கோயிலுக்கு கும்பிட்டுருப்பாங்க, வைப்பாங்க. இப்பவெல்லாம் கிடாய் மப்பா போச்சுன்னு வைங்களேன். நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல மாம்பாறை முனியப்பன் கோயில் இருக்குதுங்க. அது வருஷ வருஷம் கிடா வெட்டுற கூட்டம் வந்து அதிகமாயிட்டே போகுதுன்னு வைங்க. இப்படித்தே ஆற்றல் பரிமாற்றம் நடந்துட்டு இருக்குதுங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.